எண்ணெய் வாங்கினால் முதலில் பிரிட்ஜில் வைத்து பாருங்க, கலப்படம் இருந்தால் காட்டிவிடும். நாம் தினசரி சமைக்கும் உணவுகளில் சேர்க்கப்படும் எண்ணெயே நம் உடல் நலத்தை தீர்மானிக்கிறது என்று சொல்லலாம். ஆனால் சமீபத்தில் விற்கப்படும் பல எண்ணெய்கள் கலப்படம் என்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சாதாரண மனிதர் அதை முதலில் பார்க்கும்போது கண்டுபிடிக்க முடியாது என்பதே பிரச்சனை. ஆனால் சில சின்ன சின்ன சோதனைகள் மூலம் எளிதாக எந்த எண்ணெய் தூய்மையானது, எது கலப்படமானது என்பதை அறிய முடியும். கடலை எண்ணெய் குறித்து முதலில் பார்ப்போம். தூய கடலை எண்ணெய் இயற்கையான வலுவான மணத்தை கொண்டிருக்கும். ஒரு முறை வாசனை பார்த்தால் அடுத்த வீட்டிற்கே பரவும். ஆனால் கலப்படம் செய்யப்பட்ட எண்ணெய்களில் செயற்கை வாசனை திரவம் சேர்ப்பதால் இயற்கை மணத்திற்கு பதிலாக பிளேவர் ஸ்ப்ரேவின் வாசனை அதிகமாக கமழும். இது நம் உணர்வு புலன்களை ஏமாற்றினாலும் சிறிது கவனித்தாலே அது கலப்படம் என்பதை கண்டுபிடிக்க முடியும். தேங்காய் எண்ணெய் இயற்கையானதா என்பதை பார்க்க சிறந்த வழி அதன் உறையும் தன்மை. தூய தேங்காய் எண்ணெய் சிறிது குளிர்ந்தாலே உடனே கட்டியாகிவிடும். ஆனால் கலப்படம் செய்யப்பட்ட தேங்காய் எண்ணெய் எவ்வளவு குளிர்ந்தாலும் திரவமாகவே இருக்கும். எளிய சோதனை செய்ய விரும்பினால் வாங்கிய தேங்காய் எண்ணெயை பிரிட்ஜில் வைத்து பாருங்கள். முழுவதும் உறைந்திருந்தால் அது தூய எண்ணெய். ஆனால் சில பகுதிகள் மட்டும் உறைந்து மீதி திரவமாக இருந்தால் அது கலப்படம். நல்லெண்ணெய் விலை அதிகம் என்பதே அதன் அடையாளம். ஒரு கிலோ எள்ளில் இருந்து கால் லிட்டர் மட்டுமே எண்ணெய் கிடைக்கும் என்பதால் இது இயற்கையாகவே விலை உயர்ந்தது. ஆனால் குறைந்த விலையில் கிடைக்கும் நல்லெண்ணெய் நிச்சயம் கலப்படம் செய்யப்பட்டிருக்க வாய்ப்பு அதிகம். பொதுவாக பாம் ஆயில் அதில் கலக்கப்படும். இதை பரிசோதிக்க ஃப்ரிட்ஜில் வைத்து பாருங்கள். உறைந்து அதன் இயற்கை மணம் குறைந்துவிட்டால் அது கலப்படம். இதனுடன் மார்க்கெட்டில் ரீஃபைண்ட் ஆயில் என்ற பெயரில் பல்வேறு வகையான கலவை எண்ணெய்களும் கிடைக்கின்றன. இவற்றில் பெரும்பாலும் ரசாயன சுத்திகரிப்பு முறைகள் பயன்படுத்தப்படுவதால் சமைக்கும் போது புகை அதிகமாக வரும். மேலும் நெஞ்சு எரிச்சல், செரிமான பிரச்சினை போன்றவை ஏற்படக்கூடும். எனவே ரீஃபைண்ட் என்று சொல்லி விற்பனை செய்யப்படும் எண்ணெய்கள் அதிகம் நம்பிக்கைக்குரியது அல்ல என்பதை நிபுணர்கள் எச்சரிக்கிறார்கள். ஆரோக்கிய நிபுணர்கள் கூறும் பொழுது கலப்பட எண்ணெய் தொடர்ந்து பயன்படுத்தினால் இதய நோய், மாரடைப்பு, கொலஸ்ட்ரால் பிரச்சினை, கல்லீரல் சேதம் போன்றவை ஏற்படும் அபாயம் அதிகம். குறிப்பாக குழந்தைகளின் வளர்ச்சியிலும் இதன் பாதிப்பு தீவிரமாக இருக்கும். அதனால் விலை குறைவாக இருக்கிறது என்பதற்காக வாங்கும் எண்ணெய்கள் நம் குடும்பத்தின் ஆரோக்கியத்தையே ஆபத்தில் ஆழ்த்தக்கூடும். எண்ணெய் இல்லாமல் சமையல் சாத்தியமில்லை என்பது உண்மை. ஆனால் நாம் பயன்படுத்தும் எண்ணெயின் தூய்மையை சோதித்து உறுதி செய்த பிறகே பயன்படுத்த வேண்டும். அளவோடு பயன்படுத்தினால் எண்ணெய் நம் உடலுக்கு தேவையான சத்துக்களை அளிக்கும். ஆனால் கலப்படமான எண்ணெய் அதைவிட இரட்டிப்பு ஆபத்தை தரும். எனவே நம்முடைய ஆரோக்கியத்தை காப்பாற்றிக் கொள்ள எப்போதும் தூய்மையான எண்ணெய்களை தேர்வு செய்வதே புத்திசாலித்தனம்.